தூங்காத மணி விளக்கு சுடர் விட்டு எரியுதோ.
அம்மா
சுடர் விளக்கு முன்னால் முந்தானைய நீங்கினும் ஆண் குழந்தை கிடைக்குமா?
ஆளே அம்மா
பகவானும் சொன்ன போல் பகவானும் ஏ ஆதிசக்தி பார்வதி அந்த பகவானும் சொன்ன போது
சொன்ன போது சொன்ன போது
அந்த ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியா
மடி மாற்றுடுதி
துடைத்து மாத்தோடித்து
அந்த திருநீரே காப்பணிந்து
பணிந்தாடு
எங்கே எங்கே வருவாளானா
வருவாளானா
அந்த கைலாச வாசலில
இளவாசலிலே
அந்த வடக்கு கோட்டை வாசலில
வாசலிலே
ஆயிரம் தரவிலகு
சரவிலக்கே
அந்த அணி அணியா எரியுதப்பா.
எரியோதம்மா
அந்த முன்னூறு சரவிலகு
சரவிலக்கே
அந்த முழு முழு எரியுதல்ல.
எரியோதம்மா
அந்த முப்பத்தி ரெண்டாம் தோணதில
இள தோணரிலே
தூண்டாத மணிவில
மணி விளக்கே
அந்த சுடர் விட்டு எரியுத. சுடர் விளக்கு முன்னா சுடர் விளக்கு முன்னா அவ முந்தி அங்கே நிற்கா. அந்த தூண்டாத மணி விளக்க யா தூண்டி விட்ட பகவானோ யா தூண்டி விட்ட நேரத்தில யா முத்து முத்தா மூணு சூட யா முந்தானே விழுந்திடுமா. யா பார்த்தாரே பார்வதியா யா ஓட்டி நல்ல பிடித்தாரே யா கொண்டு வார கைலாசம் அந்த கைலாசம் கொண்டு வந்து யா முந்தானைய திறக்கும் போது யா பகவான் அவர் கொடுக்கவில்லை. என் காலும் இல்லை கையும் இல்லை அங்க கட்டையாக உருளுதையா. என் வாயும் இல்லை வயிறும் இல்லை
ஹலோ, மேல கலைஞர்கள் உடனடியாக கோயிலுக்கு வரவும்.
என் மதுபரோரு குழந்தை
மேல கலைஞர்கள் உடனடியாக கோயிலுக்கு வரணும்.
என் மூக்கும் இல்ல மொழியும் இல்ல என் முண்டமாக உருளுதையா. என் போடுங்கம்மா ஒரு குலவ யாண்டி பிறக்க போறான். என் பொன்னான மணிகுலவ என் மாயாண்டி பிறக்க போறான். முழு குலவ என் குலக்குலவ போடுங்கம்மா.
ஓடியா ஓடியா.
என் மாயாண்டி பிறக்க போறான். என் மணி விளக்கில் பிறந்த பிள்ளை என் மாயாண்டி பிறக்க போறான். என் பார்த்தாலே பார்வதியா என் பகவானிடம் ஓடி வந்தே ஓடி வந்தே என்ன ஏதே சொல்வானா.
ஆமோ ஆமோ
ஓடி வந்தே ஓடி வந்தே.
ஆமோ.
ஆயன் அங்கையாகப்பட்ட பார்வதியாள் ஆண்டவன் பகவானிடத்திலே வந்தோ, ஐயா ஐயா பகவானே,
ஆமண்ணே. சரி.
என்ன என்ன
நான் பிள்ளை வரம் கேட்டதுக்கு இப்படி பிடிமுண்டத்தை கொடுத்துட்டீங்களே என்று சொல்லி பார்வதியால் சொன்ன போது பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
அதான ஆமா சரி என்ன என்ன
பிரம்மாவை வரவழைத்து அந்த குழந்தைக்கு உருபிடிக்க சொல்லி பிரம்மா உருபிடிக்க ஆண்டவன் பகவான் அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்க அந்த குழந்தை அப்படியே உருட்டி முழுக்கி, ஆமா அப்படியே உருட்டி முழுக்கி எல்லாத்தையும் பார்த்து, ஐயா பகவானே எனக்கு என்ன பேர் ஐயா நீங்க கொடுக்க போறீங்க ஆ என்று ஆண்டவன் பகவான் இடத்துல கேட்கான் மாயாண்டி.
ஆமா சரி ஆமா சரி ஆ உருட்டி முளைக்கு உடையவன பாக்கு, உடையவன பாக்கு. நான் என்ன யார் என்ன ஊர் என்ன? சரி
அப்படி கேட்கும் போது ஆண்டவன் பகவான் என்ன சொல்றாரு?
எப்படி பேரு கொடுக்காரு?
ஐயா மணி விளக்கு பிறந்ததால ஏ பிறந்ததால மாயாண்டி ஒன்னே ஏ பிறந்ததால அந்த சுடர்வோடி பிறந்ததால ஏ பிறந்ததால ஏ சுடலை ஒன்னே ஏ பிறந்ததால ஐயா முண்டமாக உருண்டதால ஏ உருண்டதால ஏ முண்ட சுவாமி உந்தன் பேரு உரிந்த கால. இப்படி முப்பேர் கொடுத்து ஆண்டவன் பகவான் அந்த மாயாண்டி குழந்தையை என்ன வளர்த்து வார்களேயானால் போராட்டி தீரார் போராட்டி தீரார்.
ஆமா.
அங்க தொட்டில போட்டார் ஐயா, தாலாட்டி போட்டார், அங்க தொட்டில போட்டார் ஐயா. நாலு ஒரு மேனியும் அங்க பொழுது ஒரே வண்ணமோ ஐயா, வளர்த்து வரும் வேலையே என் மாயாண்டி குழந்தைய அந்த பூமியில விட்டோமா, அந்த ஒரு பாதம் நோகுமே, அந்த தலையடியில விட்டோமா, அந்த தண்டத்தாலும் நோகுமே. தோழதில தொட்டில் கட்டி அந்த துணையடியில ஐயா நடவரத்தி. அப்படி வளர்த்து வரக்கூடிய வேளையில என் மகனானப்பட்ட மாயாண்டி அந்த கைலாசகிரி பர்வதத்துல தொட்டில் அப்படியே படுத்திருக்காப்ல.
ஆமா. என்ன என்ன? சரி.
ஆமா, அப்படி தொட்டில படுத்திருக்கும் போது இங்க பூலோகத்துல என்ன நடக்கு?
ஆ, என்ன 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 நடக்கு?
என்னப்பா நடக்கு?
என்ன நடக்கு?
அங்கே ஆணை கோட்டு ஐயப்பா அழகான பாப்பா தாயாந்தலை மகன் தலை பிள்ளை தோழியம் தாய் வீடு வந்தமன் அண்டை மடிந்தார் மரணலோகம் போனார் செத்து மாடிந்தார் செத்து மாடிந்தார் அவளோ சிவலோகம். ஏ இறந்தது ஒரு பாப்பாத்தி கலவி கொடுப்பார் கட்டணத்தில் தூக்கிவன் மையானம் கொண்டவன் கல்லடிக்கு கட்டடி கட்டடிக்கு மேலையில் இடமுதானுவாய் இடத்துக்கு மேலைய வைகோலையும் தாமே வைகோலைக்கு மேலைய ஈரமண்ணை தான் போதி ஒன்பது சுத்து துண்டு போல் மகாலை தூதனம் ஒன்பது சுத்து துண்டிலை ஓதுவானா ஓது மகாலே ஓதுவானா ஓதுவா.
ஆக ஆகே ஹலோ ஆட்டு நந்தி ஐயா மாறா வந்து
அதாவது பாருங்க, ஆனை குட்டி ஐயர் மகள், அவ தாயாம் தலைமகளாம் தலைப்பிள்ளை தோழி.
என்ன? சரி. ஆமா.
ஆமா, எட்டு அதாவது நிற மாசமா இருக்கா.
என்ன? சரி.
வளகாப்பு போட்டு அப்படியே அவங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க.
ஆமா, தாய் வீடு வந்த மகா.
தாய் வீடு வந்துட்டா.
ஆமா, தாய் வீடு வந்து இருக்கா.
ஆமா.
வளகாப்புனா அப்படியே ஒரு வளகாப்பு நடத்தி
ஐயோ
சரி.
பத்து வகை சாதம்லாம் போட்டு வளகாப்பு நடத்தி கொண்டு வந்து வீட்டுல உட்கார்ந்து வச்சிருக்காங்க.
ஆமா. சரி.
அப்படி இருக்கக்கூடிய வேலையில அந்த ஆண்டவனோட கிருபையால அவ மாண்டு மடியிறா.
என்னாச்சு? ஆ, மாட்டு மணிதான்.
ஆமா, அவளுக்கு போகக்கூடிய காலம்.
ஆமா.
ஆமா, பிள்ளைய கொடுத்துட்டு போனாலாப்பா.
சரி. ஆ, இல்லை இல்லை.
ஆமா, பிள்ளையவாது கண்ணுல காட்டிட்டு போயிருக்கலாம்.
ஆமா.
ஆமா, அப்படியே அந்த எட்டு மாத்த சூழியோட மாண்டு மடியிறா.
என்ன? சரி.
அந்த பார்ப்பான குல மக்கள் எல்லாம் அன்னைக்கு வந்து பௌர்ணமி.
என்ன என்ன? சரி.
ஆமா, பௌர்ணமின்னு சொன்னா வீட்டுல எந்த பிரேதத்தையும் வச்சிருக்க மாட்டாங்க.
ஆ. சரி.
அதனால இந்த பார்ப்பான குல மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பாப்பாத்தி பெண் கொடியை கழுவி குளிப்பாட்டி அந்த கட்டணத்திலே தூக்கி வைத்து அப்படியே அந்த மையான கரைக்கு கொண்டு வராங்க.
என்ன? ஆமா. சரி. ஆமா. சரி.
அப்படி மையான கரைக்கு கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, முதல்ல கல்லடிக்கு அதுக்கு மேல கட்டையை அடுக்குறாங்க.
ஆமா. எப்படி? ஆமா, கட்டையடிக்கு பிரேதம் வைத்து. ஆ.
ஆமா, கட்டைய வச்சு அதுக்கு மேல அப்படியே பிரேதத்தை வச்சு பிரேதத்துக்கு மேல அப்படியே வைக்கோலை போட்டு ஈரமண்ணை சாந்த வச்சு அப்படியே மொழுகுதாங்க.
என்ன? ஆமா, ஒன்பது வாசல் போட்டு.
ஆமா, மொழுகுனா மட்டும் போதுமா,
என்ன என்ன?
ம்
தீ வச்சா அப்படியே வெடிச்சிரும்.
ஆமா.
அதனால என்ன செய்யறாங்க, ஒன்பது ஓட்டை போடுறாங்க, ஒன்பது துவாரம் போடுறாங்க.
எப்படி? ஆ, ஒன்பது. சரி.
அந்த ஒன்பது துவாரத்திலையும் யாம கால தூதன் வந்து அப்படியே ஊதுறான்.
என்ன என்ன செய்தா?
ஊத்து போட்டு ஊத்தான்.
தீ பிடிக்கணும்ல.
சரி.
ஆமா, தீ பிடிச்சா தானே பாப்பாத்தி பெண்குடி எரிவா.
ஆமா.
அப்படியே ஊதுதான்.
சரி.
யாம காலை வந்து அப்படியே ஊதும் போது அங்க யார் இருக்கா?
என்ன? யாரு யாரு
என் தாயாகப்பட்ட மையான பேச்சு இருக்கா.
பேச்சு இருக்கா?
ஆமா, முன்னொரு காலத்துல ஆண்டவன் பகவான் பூமாதேவிக்கு என்ன வரம் கொடுத்தாரு?
ஆ. என்ன என்ன என்ன?
எம்மா பூமாதேவி, இந்த பிணங்களை எல்லாம் சாப்பிட நான் மாயாண்டியாக வருவேன் என்றார்.
ஏ பூமாதேவி, ஆ சொன்னால ஆ வாக்கு நிறைவேற்றணும்ல.
ஆமா, என்னப்பா இங்க ஆடிக்கிட்டு இருக்காரு மாயாண்டி?
வருவார்ல, வருவார்ல.
ஏ நேரம் ஆகுதுப்பா.
ஆ
என்ன நேரம் ஆகுதா?
ஏ என்னப்பா இழுவ.
என்ன இழுவையா எப்பா, ஏதோ நாங்க சின்ன இருக்குங்கப்பா, அதனால எங்களை நீதான்பா காத்து அருளணும்.
ஆ ஆ கொடுக்காதப்பா.
ஆமா, அப்படி இருக்கும்போது என்ன செய்யறாங்க?
ஆ என்ன எப்படி?
அந்த மையான கரையில மையான பேச்சியம்மா என்ன செய்தா?
ஆமா எப்படி?
அந்த தொட்டில படுத்திருக்கானே அந்த மாயாண்டி, அவனை எப்படி கூப்பிடுறா?
ஆமா எப்படி எப்படி?
ஏ என் மகனே சுடல, என்னுடைய வார்த்தைக்கு மாதா பாலு கொடுத்தையா, மணிக்கூடலும் நிறையாத அம்மா பாலு கொடுத்தையா, மணிகையரும் நிறையாத மையான வந்தையா, மாண்டவீனம் நின்றிட சுடுகாடு வந்தையா, சுட்டவீனம் நின்றிட பேச்சியவ அழைத்தபோ பேச்சியவர் ஏ மாயாண்டி. மையான பேச்சு அப்படியே மையான கரையில நின்று அப்படியே மாயாண்டிய கூப்பிடுறா.
எப்படி?
அப்படியே தொட்டில படுத்திருக்கான் பாத்தீங்களா, அந்த மாயாண்டி அப்படியே கூப்பிடுறா.
ஆமா எப்படி?
மகனே மாயாண்டி,
ஏ எம்மாவளா?
என்ன என்ன
நீ இங்க கைலாசத்துல படுத்திருந்தேன்னு சொன்னா பார்வதி உனக்கு பால் தாய்ப்பால் கொடுப்பா.
ஆமா அவ்வளவுதான் தருவா.
அந்த தாய்ப்பால் குடிச்சா உனக்கு குடல் நிறையுமாப்பா?
அரை வயிறு கூட நிறையாதுப்பா.
ஆமா, அம்மா பால் குடிச்சேன்னா உனக்கு அரை வயிறு கூட நிறையாது.
நிறையாது நிறையாது.
அதனால நீ மையானம் வந்தேன்னு சொன்னா உனக்கு மாண்ட பிணம் இருக்கு.
என்ன? ஆமா ஆமா
மாண்ட பிணத்தை அப்படியே ரசிச்சு ருசிச்சு நீ சாப்பிடலாம்.
இன்னும் மொறு மொறு மொறுன்னு வேவதுப்பா உனக்கும்.
ஆமா, இந்த சுடுகாடு வந்தேன்னு சொன்னா உனக்கு சுட்ட பிணம் இருக்கு, அப்படியே நீ அள்ளி சாப்பிடலாம் என்று மையான வேச்சி சொன்ன போது தொட்டில படுத்திருந்த என் மாயாண்டி என்ன சொல்ற?
ஆ என்ன? ஆமா சரி. ஆமா என்ன என்ன எப்படி?
எம்மா ஏ தாயே பேச்சு, நான் நீ என்னை அழைக்க நான் இந்த குழந்தை சொருவத்துல வந்தேன்னு சொன்னா யாராவது பயப்படுவாங்களா என்ன பார்த்து?
அம்மா என்ன? ஆமா நீ ட்ரெஸ் போடல எல்லாரும் பயப்படுவாங்க.
எம்மா ட்ரெஸ் போடல இல்லப்பா, நான் குழந்தை சொருவத்துல வந்தா யாராவது பயப்படுவாங்களா?
அதான கேட்க பயப்பட மாட்டாங்க.
பயப்பட மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க.
ஆமா, என்னை பார்த்து யாருமே பயப்பட மாட்டாங்க.
ஆ சரி.
அதனால எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன? எப்படி?
எனக்கு சல்லடம் முள்ளா வேணும்.
தார தார.
ஆ, ஐந்து மணி வல்லையம் வேணும்.
ஆ உனக்கு ஏழு மணில வேண்டாமா?
எனக்கு வீச்சு அருவா வேணுமா?
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஆமா, பொந்தந்தடி வேணும்.
தாரப்பா தாரப்பா.
ஆ, நான் அந்த மையானம் வரணும்னு சொன்னா எனக்கு இருபத்தோரு முட்டை வேணும்.
ஆ ஆ ஆ
ஆம்லேட் இல்லையா?
ஆ
என் கூட என்னென்ன தேவாதையெல்லாம் வரும்.
ஆ துஷ்ட தேவதை நிறைய வரும்.
ஆமா, ஆம்லேட் போட்டு உங்க அம்மாவுக்கு கொண்டு கொடுங்க ஐயா.
ஆ என்ன தேவை?
அவர் சுகரு.
ஆமா, நல்லா தெம்பா இருப்பாங்க.
ஏ ஏ துஷ்ட தேவை எழுதான்னு கேளு.
ஏ வேசி.
ஆ, அம்புட்டுக்கு ரயில்ல பாஞ்சது, தூக்கு போட்டது, மருந்தை குடிச்சது, அம்புட்டு சுத்தி சுத்தி வரும்.
ஆமா, ஆ ஆமா,
அதுக்கு சாவு கொடுக்கதாப்பா.
அதனால எனக்கு இருபத்தோரு முட்டை வேணும்.
ஆ சரி,
ஆமா, ஏழு மணி வெள்ளையம் வேணும்.
தார தார
எனக்கு வீட்டு அருவா வேணும்பா என்று மாயாண்டி கேட்ட போதே என் தாயாகப்பட்ட நீலகண்ட பேச்சி அம்மா, நான் எல்லாத்தையும் உனக்கு தாரேன்பா, நீ மாயான வரணும், மாண்ட மீனம் திங்கணும், சுடுகாடு வரணும், நீ சுத்த மீனம் திங்கணும் என்று மாயான நீலகண்ட பேச்சியவ அழைத்த போதே மகனாகப்பட்ட மாயாண்டி என்ன விதமாகவே வருவாரே ஆனால்
வச்சுக்கோப்பா, வச்சுக்கோ. ஆமா, என்ன என்ன? ஆமாப்பா, ஆமா, சரி, ஆமாப்பா. என்ன? ஆமா, என்ன என்ன? எப்படி?
தலையில் ஓரு கொல்லாவைய சுடலையா, ஏ எங்க சுடல மாடா, உனக்கு தாமர கமணியழக மா சுடலையா. வா வா, ஏ எங்க சுடல ஐயா, உனக்கு ஒட்டை காய்ச்ச சல்லடாமா யா சுடல ஐயா, ஏ யா சுடல தங்கம், உனக்கு ஒய்யார நடையழகா வா சுடல ஐயா, ஒய்யா சுடல முண்டா, உனக்கு தாங்கு காய்ச்ச சல்லடாமா யா சுடல ஐயா, ஏ யா சுடல தங்கம், உனக்கு கையடியில வல்லையாமா போ சுடல ஐயா,
கையடியில வல்லையம்மா
ஒய்யா சுடல முண்டா, உனக்கு ஐந்து மாணி வல்லையாமா யா சுடல ஐயா, ஏ யா சுடல தங்கம், உனக்கு அறையில் ஒரு சல்லடாமா சுடல ஐயா, கரையில் ஒரு சல்லடாமா போ. ஓடியா சுடல முண்டா. ஏழு மாணி வல்லையாமா யா சுடல ஐயா, ஏ யா சுடல தங்கம், உனக்கு இடுப்பில் ஒரு உனக்கு இடுப்பில் ஒரு சல்லடாமா போ சுடல ஐயா. உனக்கு பத்து காய்ச்ச சல்லடாமா யா சுடல ஐயா, ஏ யா சுடல தங்கம், உனக்கு ஒட்டை காய்ச்ச சல்லடாமா போ சுடல, உனக்கு ஒட்டை காய்ச்ச சல்லடாமா போ சுடல ஐயா. யா ஒடியா சுடல தங்கம். எடுத்து வைக்கும் கால்களுக்கு யா சுடல ஐயா, எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏ எடுக்கலாம்.